பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் எக்ஸ் புகழுமான திரு ஏ கே அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
தமிழகத்துல மீண்டும் இடியோட ரைடு ஆரம்பிச்சிருக்கு. அதாவது செந்தில் பாலாஜி அவர்களோட நண்பர்கள் வீட்டுல இடி நடக்குது. இப்ப ரெண்டாவது நாளா ஜெகத் ரட்சகன் அவரோட அலுவலகங்கள், அப்புறம் அவர் டாஸ்மாக் நிறுவனங்கள்ல நடக்குது. டாஸ்மாக் தலை தலைமை அலுவலகத்துல கூட இப்ப ரைடு நடந்துகிட்டு இருக்கு. ஏன் இடி இறங்கி இருக்கு திடீர்னு தமிழகத்துல? இதோட பின்னணி என்ன?
இல்ல, இது இது வந்து புதுசு கிடையாது. இது வந்து ஏற்கனவே நடந்த இடி ரைடோடைய ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகும்போது திருப்பி திருப்பி புதுசா விஷயங்கள் கண்டுபிடிக்கும் போது ரைடு நடத்துறாங்க. இந்த டாஸ்மாக்னு சொல்லும் பொழுது ஏற்கனவே வந்து நிறைய பேர் இருக்காங்க. டிஎம்கேல இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த டாஸ்மாக் இதை விற்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். அதுல இந்த ஜெகத் ரட்சகனுடைய கம்பெனி அவங்களுடைய இது வந்து ஏற்கனவே அந்த ஃபிமா வயலேஷன்ல லாஸ்ட் இயர் வந்து நம்ம பார்த்தோம், ஒரு நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் மேல அவங்களுக்கு வந்து இது ஃபைன் இம்போஸ் பண்ணாங்க. பிளஸ் அசெட்ஸ்லாம் வந்து அட்டாச் பண்ணிக்கிட்டாங்க. அதோடைய தொடர்ச்சியான வரக்கூடிய விஷயம்தான் இந்த இடி ரைட்ஸு. இப்ப திருப்பி ஏன் டாஸ்மாக் அப்படின்னு நம்ம வந்தோம்னா, இந்த டாஸ்மாக் பொறுத்த வரைக்கும் நம்ம என்னதான் நிறைய சேல்ஸ் நடக்கிறது அப்படின்னு சொன்னா கூட, இந்த சேல்ஸோடைய பாதி பங்கு, பாதிக்கும் மேற்பட்ட பங்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூவா வரதில்லை. இதை நான் ஏன் சொல்றேன்னா, கவர்மெண்ட்டே while assessing the tax last few years நம்ம பார்த்தோம்னா, அந்த சிஏஜி ரிப்போர்ட்ல அவங்க வந்து டாஸ்மாக்ல லாஸ் கிளைம் பண்ணியிருக்காங்க, ப்ராஃபிட்டோட லாஸை கிளைம் பண்ணியிருக்காங்க. அதோடைய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த
இல்ல, எப்படி லாஸ் வரும்? இங்க வந்து டார்கெட் வச்சு இந்த குறுகிய நாட்கள் பொங்கல், தீபாவளி அப்படிங்கிறப்ப பார்ப்போம் முந்நூறு ஐநூறு கோடி அப்படின்னு விற்கிறத பாக்குறோம். அப்படி இருந்து டாஸ்மாக் வந்து லாஸ்ட்ல ஓடுதான்
அப்படின்னு தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதோட கேஸும் ஓடிட்டு இருக்கு. அது முக்காவாசி வந்து ரீசன் என்னன்னா, இந்த வேட் இஷ்யூஸ் அப்படிங்கிறதுனால வரக்கூடிய இது. அதை எப்படி அவங்க வந்து அப்ரோப்ரியேட் பண்ணிட்டு அந்த இதை கட்டுறாங்கன்றதுல லாஸா கிளைம் பண்ணியிருக்காங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய சில ஷேர் ஆன் that revenue இருக்கும் இல்லையா, அந்த டாஸ்மாக் is a independent இது, அதோட வரக்கூடிய ஷேரோடைய percentage will not go to the government coffers because அவங்க வந்து லாஸா கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த கேஸை தனியா வச்சுப்போம். இப்போ இந்த ஜெகத் ரட்சகன் இதுக்கு வந்தோம்னா, அவர் வந்து one of the liquor baron. நிறைய நம்ம வந்து இப்போ இந்த சாராய தந்தை, கல்வி தந்தை அப்படின்ற நிறைய தந்தைகளை பார்க்கிறோம். இப்ப இருக்கிற தந்தை அப்பாங்கிறத தவிர முன்னாடி நிறைய தந்தைங்கள் இருக்காங்க இந்த இதுல. ஸோ இவருடைய இந்த இதுல நிறைய வந்து ஊழல் இருக்கு. இது வந்து ஒரு புதுசு கிடையாது. ஜெகத் ரட்சகன் அப்படின்னாலே ஒரு பெரிய ஒரு dmk உடைய இதுக்கு வந்து பினான்சியர் அவர் தான்.
முன்னாடி எம்பியா இருக்கும் போதே அவர் ஃபைல் பண்ண ரிட்டர்ன்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் டூ தௌசண்ட் நைன்ல நினைக்கிறேன் அவர் பண்ணும்போது அஞ்சு கோடி அப்படின்ற சொத்து காமிச்சாரு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் லெவன்ல ஃபைல் பண்ணும்பொழுது எழுபத்தெட்டு கோடி காமிச்சாரு. அப்பயே வந்து பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா ஆச்சு. ஏன்னா ரெண்டு வருஷத்துல அஞ்சு கோடி எப்படிடா எழுபத்தெட்டு கோடியா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவர் நடத்துற நிறுவனங்கள் முக்காவாசி இப்போ இவருடைய அந்த குரூப், அந்த இந்த what you say இந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் குரூப்பா இருக்கட்டும், ஒரு மற்ற குரூப்பா இருக்கட்டும், இவர் பண்ற அந்த அக்வார்ட் டிஸ்டிலரி அந்த மாதிரி மற்ற இதெல்லாம் வந்து நிறைய வந்து ஊழல். அதோடைய நீட்சியா தான் இப்போ வந்து இந்த இடி ரைட்ஸ் புதுசா அவங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன தகவல்னா, லாஸ்ட் இயர் நம்ம பார்த்தோம், அந்த சிங்கப்பூர் பேஸ்டு கம்பெனியில வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அவங்க ஃபேமிலியில. அதனால ஃபீமா வயலேஷன் நடந்தது. அதுக்கப்புறம் நிறைய அசெட்ஸ், கிட்டத்தட்ட எட்நூறு கோடி அசெட்ஸ்னா பாத்துக்கோங்களேன் எவ்வளோன்னு. அதே மாதிரி அந்த ஸ்ரீலங்கால அந்த ஹம்போன்ட்ரா போர்ட்ல வந்து கிட்டத்தட்ட வந்து
இல்ல அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமா இல்ல அது தனியா? ஏன்னா அது நீங்க சொல்ற மாதிரியே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதர் கண்ட்ரிஸ். ஆனா இங்க நடக்கிறது நம்ம பார்த்திருப்போம், ஆஹ் முழுக்க முழுக்க டாஸ்மார்க் அலு அலுவலகங்கள், அது இதோட தொடர்பு தான்ங்கிறீங்களா?
தொடர்பு தான். ஏன்னா இந்த இந்த சி நீங்க வந்து சொத்து சேர்க்கறீங்க. அந்த சொத்து சேர்க்கறத எப்படி சேர்க்கறீங்கன்னா, அந்த மணி வந்து பிளாக் மணி, அதை வந்து அன்அக்கௌண்டட் மணி. அந்த அன்அக்கௌண்டட் மணியை நீங்க வந்து கிளீனா அக்கௌண்டட் மணியா ஆக்குறீங்க. அதான் அந்த பிளாக் மணியை நீங்க ஒயிட் மணியா டிரான்ஸ்ஃபர், அதுதான் மணி லாண்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்க இந்த பிளாக் மணியை ஒயிட் மணியா டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு சில விஷயங்கள் பண்ணுவீங்க. அது வந்து நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு. அந்த பிளாக் மணியை முதல்ல இங்க ஒரு இடத்துல முதலீடு பண்றது, அங்கேருந்து பல இதுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றது, அதுக்கப்புறம் அதை வந்து திருப்பியும் உள்ளக்குள்ள ரெவென்யூவா எடுத்துன்னு வந்து ஒரு கிளீனா காமிச்சிடுவாங்க. முக்கால்வாசி இந்த திரைப்படம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ப்ரொடியூஸ்லாம் பண்ணும்பொழுது அந்த மாதிரி பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்குறதும் ஒயிட்டை பிளாக் ஆக்குறதும் நடக்கும். அது அதோடைய தொடர்புடைய அந்த லிங்க்ஸ் தான். ஏன்னா இது வந்து ஒரு வெரி காம்ப்ளிகேட்டட் நெட்வொர்க். இந்த மணி ட்ரெயில கண்டுபிடிக்கிறதுங்கிறது வந்து பெரிய விஷயம். அது ஒவ்வொரு அக்கௌண்ட்டை ரொம்ப காம்ப்ளிகேட்டட். ஸோ அது வந்து டைம் ஆகும். இது எல்லாமே தொடர்புடையது தான். உங்களுக்கு இன்கம் ஏர்ன் ஆயிருக்கு, எங்கேருந்து இன்கம் வந்தது, அப்ப அந்த இன்கமை நீங்க வேற எப்படி வந்து மடை மாட்டிட்டு எங்க நீங்கெல்லாம் வந்து சி ஒரு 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 பெரிய பிஸ்னஸ்ன்னு அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மணி எங்க வந்துருதுன்னு ஒரு அந்த மூலத்தை போய் ஆராயும் பொழுது அது வந்து பிளாக் மணியா வருது. ஜெகத் ரக்ஷகன் கேஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து புதுசு கிடையாது. இவர் முன்னாடி அந்த அரக்கோணம் மினிஸ்டரா இருக்கும் பொழுதே நிறைய அந்த during the Congress regime especially two thousand நைன்ல இருந்து அந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மட்டும் நிறைய ஸ்கேம்ஸ்ல அவர் இன்வால்வ் ஆயிருக்காரு. நமக்கு தெரியும் ஃபேமஸா அந்த கோல் ஸ்கேம்.
ரைட்? அந்த கோல் பிளாக் அலோகேஷன்ல வந்து நிறைய ஸ்கேம் நடந்ததுன்னு இவருடைய கம்பெனிக்கும் டெண்டர் கொடு இது கொடுத்துருந்தாங்க. இவருக்கு இவருடைய கம்பெனியில இவர் வந்து அந்த ஒரு லைன்லயே கிடையாது. எப்படி வந்து அந்த டெலிகாம் ஸ்கேம்ல டெலிகாம் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்படாத நிறுவனங்களுக்கு எல்லாமே வந்து லைசன்ஸ் கொடுத்தாங்களோ, அதே மாதிரி இந்த கோல் பிளாக் அலோகேஷன்லையும் இந்த மைனிங் ரிலேட்டடாவோ இல்லாட்டி அந்த பவர் ரிலேட்டடாவோ இருக்கிற இல்லாத கம்பெனிகளுக்கெல்லாம் கூட அலோகேஷன் பண்ணியிருந்தாங்களோ, அதுல இந்த ஜெகத் ரட்சகன் கம்பெனி ஒண்ணு. அப்பயே வந்து அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி. அது மாதிரி பல கான்ட்ரவர்சியில வந்து இவர் வந்து முன்னாடியே சிக்கியிருக்காரு. அதோடைய ட்ரெயில்ஸ் எல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளில வருது. அந்த அதுல இருந்து சேர்த்த மணி எல்லாம் வந்து எங்க வருதுன்னா, இந்த மாதிரி புதுசு புதுசா நான் பிசினஸ் தொடங்குறேன், நான் ஃபாரின்ல அசெட்ஸ் வாங்குறேன், ஃபாரின்ல இருந்து ஒரு பிசினஸ் இது பண்றேன், இங்க இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு வரும்பொழுது அப்போ you have to do lot of. இப்ப இந்த ஃபிமா வயலேஷன் எப்படி மாட்டினாருன்னா, நீங்க வந்து ஃபாரின் கண்ட்ரியில நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றதா இருந்தா இங்க வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும். இவரு வாங்கல பர்மிஷன். இது அப்பட்டமான வயலேஷன். எப்படி வந்தது மணி, எதுல இன்வெஸ்ட் பண்ணாங்கிறது செகண்டரி. பட் நீங்க வந்து ஒரு தொழில் தொடங்கணும், ஒரு அசெட் வாங்கணும்னாலே இங்க வந்து நீங்க வந்து அதை வந்து சொல்லணும், அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இதுக்கு சொல்லணும். அதை சொல்லாம இருக்கிறது தான் மாட்டினது தான் அந்த ஃபிமால அந்த இது. அதுல இருந்து பிடிச்ச ட்ரெயில்ஸ் தான் வந்து இவ்வளோ லிங்க்ல வந்து இவர் நடத்தக்கூடிய அந்த அக்கார்ட் குரூப். இந்த அக்கார்ட் குரூப் வந்து not only in education but also in hospitality இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கு. பல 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 இதுல வந்து ஒரு டச் பேஸ் ஆயிருக்காரு. ஸோ அதனால இது வந்து ஒரு பெரிய நெட்ஒர்க்கு. இப்போ இவங்க இடிக்கு கிடைக்கக்கூடிய அந்த துப்பை வச்சுக்கிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து விஷயம் கிடைக்கிறதோ அங்கங்கெல்லாம் போய் ரெய்ட் பண்ணி they are getting more information. இப்போ இந்த ரெய்ட் நடக்கிறதுனாலே இது வந்து குற்றம்னு எடுத்துக்க முடியாது. ரெய்ட் நடக்குது, அந்த ரெய்ட்ல இங்க வந்து மூலாதாரத்தை அவரோட அவருடைய அந்த லிக்கர் ஆபீஸ்ல டி நகர்ல போய் பாக்குறாங்கன்னா அங்க இருக்கிற டாக்குமெண்ட்ஸ், அதுல இருந்து இன்னொரு ட்ரெயில் உருவாகும், வேற ஒரு ஒரு துப்பு கிடைக்கும், நெக்ஸ்ட் ரெய்டு வந்து அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இந்த இடி ரைட்ஸ். இது எல்லாமே சம்பந்தப்பட்டதுதான், சம்மந்தப்படாத விஷயம்னு எதுவுமே கிடையாது.
அது நீங்க சொல்ற மாதிரியே டாஸ்மார்க் அப்படிங்கிறப்ப இதே மதுபான கொள்முதல் ஊழல் வழக்குல தான் அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வரா இருக்கிறப்பயே கைது செய்யப்பட்டார். நம்ம அதை பார்த்திருப்போம். அப்படி இருக்கப்ப மீண்டும் அதே இது மதுபான அந்த கொள்முதல் இப்ப இந்த ஊழலுங்கிறப்ப டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்துக்கு நடக்குது அப்படிங்கிறப்ப இங்கேயும் ஏதாவது கைது நடவடிக்கைகளுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
ஆமா, எல்லாத்துக்குமே வந்து திராவிட மாடல் தானே காரணம். ஸோ இது எல்லாமே மூலாதாரம் இங்கேருந்து தான் போயிருக்கு. பழைய சாராய அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு இல்லையா, பத்து ரூபா அமைச்சர், அவருடைய உரிய இந்த பிரெயின் சைல்டு தான் இது. இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி லிக்கர் ஸ்கேம் வந்து it's totally ஒரு லிட்டில் பிட் டிஃப்ரெண்ட். அது வந்து ஒரு மொனோபொலி பண்ணிட்டு அதுலேருந்து கமிஷன் அடிக்கிறாங்க. பிரைவேட் பிளேயர்ஸ்லேருந்து கவர்மெண்ட்டுக்கு கமிஷன் வருது.
இப்ப ரீசெண்டா அண்ணாமலையோடைய பிரஸ் இன்டர்வியூல ஒன்று சொல்லியிருக்காரு, இந்த சத்தீஸ்கர் மாடல்ல தான் அதே இதுதான் வந்து கேஸ் தான் வந்து இங்க தமிழ்நாடு டாஸ்மாக் நடக்குதுன்னு. இந்த இது என்ன சத்தீஸ்கர் மாடல் அப்படின்னா, சத்தீஸ்கர் மாடல்னு சொன்னாலும் அது வந்து திராவிட மாடல் தான். திராவிட மாடல்ல இருந்து சத்தீஸ்கருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இங்க கண்டுபிடிக்காம இருக்காங்கன்னு கிடையாது. இப்ப இந்த கேஸ் இறங்கியிருக்கு, அவ்வளவுதான். இந்த மாடலோட இது வந்து டி மாடல் தான். என்னன்னா இப்ப டாஸ்மாக் வந்து அந்த டிஸ்டரி கம்பெனி கிட்டே இருந்து அந்த இது வாங்குறாங்க இல்லையா, அந்த சாராயத்தை வாங்குறாங்க. இதுல மூணு விஷயமா எடுத்தோம். முதல்ல சாராயத்தை வாங்குறாங்க. இந்த சாராயத்தை வாங்குறதுல இது டெண்டர் ப்ராசஸே கிளியரா கிடையாது. யார்கிட்டேருந்து வாங்குறாங்கிறத சொல்றது கிடையாது. எவ்வளவு கமிஷன் அதுல போறதுன்னு தெரியாது. இதுவும் சிஏஜி ரிப்போர்ட்ல இருக்கு, அதை விட்டுருவோம். ஸோ இது பண்றது எல்லாமே வந்து இந்த பொலிட்டிக்கல் பர்சன்ஸ் தான். இந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கிற இந்த மினிஸ்டர்ஸ் அவங்க தான் நடத்துறாங்க. இப்ப இவங்க வாங்குற இதை வந்து டாஸ்மாக் வந்து அவங்களுடைய இதுல அவுட்லெட்ல விற்கிறாங்க. இது இது நடக்கிற சமயத்துல இவங்க என்ன பண்றாங்க, டைரக்டா டாஸ்மாக்கு போயிட்டு டாஸ்மாக் பார்க்கு போகாம இவங்க ஃபேக்டரியிலேருந்து டைரக்டா டாஸ்மாக் கொடுக்குற மாதிரி பாட்டிலை இவங்களே கொடுத்துட்டு அங்கேருந்து ஃபுல் ப்ராஃபிட் எடுத்துக்கிறாங்க. சப்போஸ் நான் வந்து உங்ககிட்டேருந்து ஒரு பொருள் வாங்குறேன்னு வச்சுப்போமே, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறேன். நான் வாங்கிட்டு அதை வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு விற்கிறேன்னா எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் லாபம், உங்களுக்கு ஐம்பது ரூபாய் கிடைக்கும். இப்போ டைரக்டா நீங்க வந்து எங்கிட்ட வராம சந்தைக்கு போயிட்டு நூறு ரூபாய்க்கு வித்துட்டீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபாவே லாபம், எனக்கு வரவே வராது அந்த காசு. கரெக்டா? அதுதான் இந்த டாஸ்மாக்ல நடந்திருக்கு. இந்த ஃபேக்டரியிலேருந்து டைரக்டா டாஸ்மாக் அவுட்லெட் போயிட்டு டாஸ்மாக் வழியா அக்கௌண்ட் ஆயிட்டு வராம டாஸ்மாக்ல தான் அந்த லிக்கர் சேல் ஆகும். அதே அந்த இவங்க சொல்ற அந்த பாட்டிலு அந்த பிராண்ட் எல்லாமே அதுதான் சேல் ஆகும். ஆனா இது டாஸ்மாக் உடைய அக்கௌண்ட்ல வரவே வராது, அவங்க கணக்குலே வராது, அவங்க சேல் பண்ண மாதிரியே வராது. டைரக்டா இவங்க விற்கிற காசு வந்து அந்த யார் வந்து அந்த சாராய ஆலை முதலாளியோ அவங்களுக்கு டைரக்டா போயிடும். ஸோ இதுதான் வந்து ஊழல். இதுதான் வந்து அந்த சத்தீஸ்கர் மாடல்னு சொன்னது. இதுல இது வந்து டாஸ்மாக்கு தெரியாதா? ஏன்னா டாஸ்மாக் இங்க பொறுத்த வரைக்கும் it is a kind of ஒரு இண்டிபெண்ட் இதுதான், கவர்மெண்ட் கண்ட்ரோல் இல்லாம தனியா இண்டிபெண்ட் பாடி.
அப்ப அண்ணாமலை அவர்களோட ரோல் இருக்குமோ ஈடியோட ரைடுக்கும் ஒரு ஒரு துப்பு கொடுத்ததா எடுத்துக்கலாமா?
ரெண்டு ரெண்டு விஷயமா அண்ணாமலை வந்து இப்போ எக்ஸ்ட்ரா அவர் ஃபயரு, ஸோ மேலே போடுறாரு ஃபயரை இன்னும் எக்ஸ்ட்ராவா போடுறாரு. அந்த அண்ணாமலை போடுற நிறைய விஷயம் வந்து ஏற்கனவே இங்க வந்து ஒரு சின்ன சின்ன இதுவா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவரு நல்லா போட்டுட்டு கலப்புறாரு, அப்போ இன்னும் நல்லா தீ பட்சிக்குது, அப்போ வராங்க எல்லாரும் வராங்க. பட் ஆனா இந்த மாடல் நீங்க பாத்தீங்கன்னா எப்படிலாம் வந்து ஊழல் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சயின்டிபிக் ஊழல்னு சொல்லுவாங்கல்ல. முன்னாடி வந்து எங்கடா சீனிய காணும்னா எறும்பு தெரிஞ்சிடுச்சு, எங்கடா அந்த சாக்கு பையனா சாக்கு பையும் அந்த இது தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி, அப்ப அந்த கூவத்துல போடுற பணம் மாதிரி, அந்த முதலை விழுங்கக்கூடிய பணம் மாதிரி இப்போ வந்து புதுசு புதுசு புதுசா ஊழல் கண்டுபிடுறாங்க. லாஸ்ட் டைம் கூட நம்ம அந்த டாய்லெட் ஊழல் பத்தி பேசணும். அதே தான் இந்த டாஸ்மாக் ஊழலும். டைரக்டா ஃபேக்டரியிலேருந்து டாஸ்மாக்கு லேபிள் இல்லாம இவங்களே லேபிள் அடிச்சுக்கிட்டு டாஸ்மாக்ல போய் கொடுக்குறாங்க. So it is without government. டாஸ்மாக்குங்கிற பேரு தான், ஆனா கவர்மெண்ட் கிட்ட வராது. இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப இவங்களே டாஸ்மாக்கே டிக்ளேர் பண்றாங்க, எனக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் என்னது கோடி இப்ப எனக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா, இதுல வந்து பாதிக்கு பாதி மேல அக்கௌண்ட்லயே வராம போயிருக்குன்னா அப்ப சே உண்மையான சேல்ஸ் எவ்வளோன்னு பாருங்க. It is not thirty five thousand or forty thousand இவங்க சொல்ற மாதிரி, இதை விட டபுள் கணக்கு மேல. ஆனா அதோடைய வருமானம் எல்லாமே வந்து டாஸ்மாக்கு போல டைரக்டா சார அழகி போயிருக்கு. இதுல என்ன கொடுமைன்னா, இது எல்லாம் பண்ணாலும் பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வேற தரணும், அது ஒரு தனி கமிஷன். ஸோ இதெல்லாம் வந்து முன்னாடி இது என்னமோ வந்து இப்ப ஏடிஎம்கே வந்து பெரிய என்ன சொல்றது ஒரு இதுல மாணிக்கிறேன், ஏடிஎம்கேலேருந்தும் dmk லேருந்தும் அதுதான் இவங்க பங்காளியா இருக்கிறாங்க. ஸோ பங்காளின்னு சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி பங்கு போட்டு பிரிச்சுக்கிறது தான் பங்காளி. இது ஏடிஎம்கே பீரியட்ல இருந்தாலும் சரி, dmk பீரியட்ல இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து இந்த ஊழல். இந்த ரீசனுக்காக தான் வந்து செந்தில் பாலாஜியை வந்து one of the corrupt minister சொல்லிட்டு ஜெயலலிதா தூக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the reason இதுதான். அவர் என்ன பண்ணாரு, இப்போ ஓகேவா என்னோட ஐடியா வந்து இங்க செல்லுபடி ஆகலையா, திராவிட மாடல் கிட்ட செல்லுபடி ஆகும்னு சொல்லிட்டு அதே ஐடியாவை இங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாரு.
காணொலி இறுதியான கேள்வியா இதை ஒட்டி, ரெண்டாயிரத்தி பதினாறுல வருமான வரித்துறை வந்து தமிழகத்தோட தலைமைச் செயலகத்துல ரைடு நடந்தப்ப தலைகுனிவு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியா இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு. பட் இப்ப அதே இடி வந்து தமிழகத்தோட அதிகாரப்பூர்வ நிறுவனங்கள் தான் டாஸ்மாகும். இப்ப ஆனா இங்க ரைடு நடக்குது, இடியோட ரைடு நடக்குது. இதற்கு முதல்வரோட பதில் எப்படி இருக்கும்? இப்ப இன்னும் அந்த ஊழலுங்கிறது தொடர்ந்து தானே இருக்கு.
முதல்வர் என்ன பதில் சொல்லுவாருன்னு எனக்கு தெரியல. அவருக்கு வந்து எழுதி கொடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சு கரெக்டா சொல்லுவாரான்னு தெரியல இந்த விஷயத்துல. ஏன்னா அவ்வளவு காம்ப்ளிகேட்டடா இருக்கு விஷயம். இது எதுலதான் பதில் சொல்லியிருக்காரு அவரு?
இல்ல, மும்மொழி கொள்கை அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு அந்த எதிர்ப்புக்கு திசை மாற்றதான் இந்த ரைடு அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு.
அவ பேர்லயே இருக்கு, அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டா பேசுவாரு. எனக்கு தெரிஞ்சு விளையாடுறவங்கள வந்து அமைச்சரா போடுறதுக்கு பதிலாக விளையாட்டா பேசுறவங்களெல்லாம் அமைச்சரா போடுறாங்க. அதனாலதான் விளையாட்டுத்துறை அமைச்சர் நினைக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே விளையாட்டா இருக்கு.
பார்த்து பேசிக்கோங்க, நாலு மணிக்கு கைது நடந்தா பி குருஸ் நிறுவனம் வந்து பொறுப்பு இல்லை.
இல்ல, நீங்க எப்பயுமே இந்த டிஸ்க்ளைமர் போடுறீங்க. நானும் விளையாட்டா தான் சொல்றேன். ரைட்டா? நானும் விளையாட்டுத்துறை விமர்சகர்னு வச்சுக்கலாம், பேரு வேணா மாத்திக்கிட்டு. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு அறிவுபூர்வமான ஒரு கேள்விய எதிர்கொண்டு ஏதாவது ஒரு அறிவுபூர்வமான பதில் வந்து நம்ம கிட்ட வந்திருக்கா? இவங்க பேசுறது ஃபுல்லாவே பொய் தான். அதாவது மும்மொழி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்ற இடத்துல இந்திய திணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பொய்யை கலப்புறாங்க. ஏற்கனவே அந்த சிஏஏ அந்த மாதிரி இதுல வந்து முஸ்லிம்களுக்கு வந்து கண்ட்ரியை விட்டு அனுப்பிச்சிடுவாங்க அப்படின்னு ஒரு பொய்யை கலப்பினாங்க. அதே மாதிரிதான் இப்ப அந்த இந்தி திணிப்பு பிரச்சாரத்திலையும் அப்படிதான் பண்றாங்க. அதே மாதிரி அந்த ஜிஎஸ்டி இதுலயும் வந்து எனக்கு வந்து இருபத்தி ஒன்பது பைசா தான் வருதுன்னு வந்து அப்பட்டமா பொய் சொல்றாங்க. அதாவது டேட்டா இருக்கு, இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே இருக்கு. அது இதுக்கு என்னது கைப்புண்ணுக்கு வந்து எதுக்கு இதுன்னு சொல்ற மாதிரி எல்லாமே வெட்ட வெளிச்சமா இருக்கு. பட் இருந்தாலும் திருப்பி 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 ஒரே பொய்யே சொல்றாங்க. அதே மாதிரி பொய் தான் இப்ப டாஸ்மாக்லயும் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? எனக்கு தெரியாது, டாஸ்மாக்கு எதுவும் தெரியாது, நாங்க வந்து கொடுக்கல அப்படின்னுவாங்க. இவங்க சொல்லி ஆரம்பிச்சது என்ன? இவங்க அப்போசிஷனா இருக்கும்போது சாராய ஆலையை ஒழிப்போம், மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் மதுக்கடைகளை மூடினதா இது இல்லை. மூடி மூடணும்னு சொல்லி ஒரு நாலாயிரம் மதுக்கடைகளை மூடினதுக்கு எதிர்த்து கேஸ் போட்டிருக்காங்க கவர்மெண்ட், மூடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுதான் நிதர்சனமான உண்மை. இது யாருக்குமே தெரியறது இல்லை. இதெல்லாம் கவர் பண்றதுக்கு அவங்க ஒரு ஆர்எஸ்பி மீடியா வச்சிருக்காங்க. இங்க அண்ணாமலை என்னதான் சொன்னாலும் ஆர் மத்த மத்த எதிர்கட்சிகள்லாம் மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணாமலை மட்டும்தான் வந்து இப்போ எடுத்து இறங்கி இப்போ ஆடுறாரு. அவர் வந்து டிஃபென்ஸ் மட்டும் பண்றது இல்லை, அவர் மேல இருக்கிற, அதாவது பிஜேபி மேல இருக்கிற அலகேஷன்ஸை டிஃபென்ஸ் மட்டும் பண்ணாம எக்ஸ்ட்ராவா போயிட்டு dmk மேல பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. சோ ஃபுல்லா ஃபார்வர்ட்ல போய் ஆடுறாரு. அதை வந்து மத்த மீடியாக்கள் வந்து பேசுதா அப்படின்னு கேட்டா பேசல. ஏன்னா அவங்க தான் மடை மாட்டுறாங்க. ஏதாவது ஒரு விஷயம் பேசினா அதை எப்படி மடை மாற்றலாம், அந்த பேசு பொருளை வந்து அப்படியே மாத்திருப்போம். இப்ப இன்னைக்கு டாஸ்மாக் ரைட் நடந்திருக்கா, இதை எல்லாமே போடுறாங்களா? நாளைக்கு பாருங்க, யாராவது ஒரு மினிஸ்டர் ஏதாவது ஒரு ரிமார்க்ஸ் கொடுப்பாரு, இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருந்தா ஆகும், அப்போ அப்படியே மடை மாட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்போ நீட்டை பத்தி பேசினாங்க. ஆனா வந்து இப்போ நீட் விவகாரமா ஒரு மாணவி இப்ப ரீசெண்டா இறந்துருக்காங்க. அதை பத்தி யாருமே பேசல. இவங்களுக்கு சௌரியம் அப்படின்னா அதை பேசுவாங்க, இவங்களுக்கு சௌரியமான விஷயம் இல்லை அப்படின்னா அதை பேச மாட்டாங்க. சோ இந்த கண்ட்ரோலா அவங்க எப்படி வச்சிருக்காங்க? மூணு லெவல்ல வச்சிருக்காங்க. ஒண்ணு மீடியா கிட்டே வச்சிருக்காங்க, எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எதை எடுத்துன்னு போகணும் எதை எடுத்துன்னு போக கூடாது அப்படின்ற ஒரு ஒரு இதை வச்சிருக்காங்க. ரெண்டு வந்து இவங்க வந்து மூன்றாம் தர அந்த ஆனியன் லேயர்ல இருக்கிற அந்த மூணாவது லேயர் பேச்சாளரை வச்சுக்கிட்டு ஒரு வார்த்தையை பேச சொல்ல வேண்டியது. அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு இவங்க பேசிட்டாங்க இவங்க பேசிட்டாங்க இவங்க பேசிட்டாங்கன்னு அப்படின்னு போக வேண்டியது. இல்ல மூணாவது வந்து மடைமாற்றக்கூடிய விஷயம். நாம ஏதாவது இப்ப இங்க ஏபிசின்னு சொல்லிட்டு இருப்போம், அவங்க வந்து காங்கா சானான்னு ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு விஷயத்துல ஸ்ட்ராட்டஜில பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் வந்து கேள்வி எதிர்பார்க்கறாங்க. அதனாலதான் வந்து என்னதான் அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய இதுல வந்து இந்த மாதிரி நியூஸை வந்து ஒரு ப்ரொபகேண்டா மாதிரி பண்ணா கூட, சைட்ல இருக்கிற அந்த யூடியூப்போ மற்ற அந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருக்கிற நியூஸ் பாத்தீங்கன்னா it goes on different trend. நீங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் it goes on a different trend, social media is going on different trend. அதோடைய விழிப்புணர்ச்சி தான் இது. பட் இதை மக்கள் புரிஞ்சுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.